நாளை தை மாதம் குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வளர்பிறை சப்தமி திதி, அதாவது ஆங்கிலம் நான்காம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. புதுக்கோட்டை பொன்னமராவதி காரையூர் கொப்பனாம்பட்டி அருகில் உள்ள ஆறு முகத்துடன் முருகப்பெருமான் அற்புதமான காட்சி தரும் மலை தலம் தேனிமலை. இங்கு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முத்துக்குமார முத்துக்குமார சுவாமியாக முருகன் திருவருள் பாலிக்கின்றார். சித்தர்கள் சூக்ஷம காரண காரிய வடிவத்திலே வந்து தியானம் புரிகின்ற குகைகள் அதிகமாக நிறைந்த சிறிய மலைக்கோவில். ஸ்ரீ பெருமானந்த சித்தருடைய ஜீவாலயம் உள்ள அதி அற்புதமான மலைக்கோவில். சித்தர்கள் இன்னைக்கும் தினமும் கிரிவலத்துடன் வழிபாடு செய்யும் மலைக்கோவில் தேனிமலை. கிரிவலம் பாத யாத்திரை போன்ற கடுமையான விரத காலங்களிலே உண்ணா நோன்பு என்கின்ற நியதிகள் தளர்த்தப்படுகின்றன. காலில் செருப்பு இல்லாமல் ஆண்கள் வேஷ்டி, இடுப்பில் துண்டு அணிந்து பஞ்சகஜம் முடிந்தால் பெண்கள் மடிசார் அணிந்து புடவை அணிந்து நமது பாரம்பரிய உடைகளை அணிந்தும் முன்பகிடு எடுத்தும் குங்கும திலகம் இட்டும் கிரிவலம் செய்ய வேண்டும். மேலும் விளக்கத்தை பலவிதமாக கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக கையை வீசி நடக்காமல் கூப்பிய கரங்களுடன் சின் முத்திரையுடன் இறைவனை மனதில் நினைத்த நிலையிலே வணங்கிய நிலையில் இறை துதிகளை ஓதியவாறு சின்முத்திரையுடன் மலை தலங்களை மனதுக்குள்ளேயே இறைநாமத்தை ஓதலாம். கிரிவலம் செய்வது சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பான பலன்களை பெறப்போகின்றார்கள். எதிரும் வரும் காலத்திற்கு இப்பொழுதே பொக்கிஷத்தை வாங்கி பூட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள் ஏழாம் தேதி மாதம் வருடம் இப்படி கிழமையெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது ஏழாம் எண் வரும்பொழுது அதை கூட்டினால் ஏழாம் எண் வரும். அப்படி எண்கணித முறைப்படியும் தேதி. இப்படி உங்கள் வீட்டிலே ஏழாவது குழந்தையாக பிறந்திருப்பீர்கள். ஏழு ஏழு தலைமுறைக்கும் இது வந்து சேரும். எற்றைக்கும் ஈரேழு பிறவிக்கும் உந்தொன்னோடு எந்தன் மற்றனும் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவா என்று சொல்வது போல ஏழின் திருநாமத்தை வைத்து தேனிமலை அல்லது மற்ற மலைத்தலங்களை கிரிவலம் செய்யலாம். குறிப்பாக தேனிமலை மிக மிக முக்கிய ஸ்தலம். ஏழு விதமான காய்கறிகள் கலந்த உணவுகள் தானம், ஏழு நிறமுடைய ஆடைகள் தானம். அதனுடைய பலன்களை அதிகமாக கூட்டி கூட்டி கொடுக்கும். மலை உச்சியில் உள்ள முருகனை ஏழு முறை அங்க பிரதர்சனம் செய்வது மிக மிக அற்புதமான பலன். திருக்கணித முறைப்படி நாளை தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கிலம் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை சப்தமியாக நமக்கு இறைவன் கொடுத்த பெரும் வரப்பிரசாதமாக மருத்துவ சக்திகள் கொண்ட மூலிகை சக்திகள் கொண்ட நோய் விரட்டுகின்ற நல்ல நல்ல நாள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அழைத்து செல்லுங்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்களோ கோடி கோடி. அநேகமாக பல பேர் பல இடங்களிலே சொல்லுகின்றார்கள், நமது வாத்தியாரை பார்த்தேன், அவர் போல இருந்தது, கனவுல கூட பார்த்தேன், அதே மாதிரி தெரியும். அப்படியெல்லாம் காட்சி தருவார் நமது வாத்தியார். வாத்தியாரை நினைத்து அந்த கிரிவலத்தை ஆரம்பித்தால் ஏதோ ஒரு விதத்திலே அருகே உங்களுடன் பேசிக்கொண்டு கூட வருவார். எல்லாம் உங்களுடைய எல்லா விதமான பூஜை தானங்களை முடித்து உங்களது சத்குருவுக்கு அதை அர்ப்பணம் செய்துவிட்டால் அதனுடைய பலன்களோ எல்லையற்றது. வான் உயர அந்த அளவுக்கு பலன்கள் கூடி வருகின்ற நல்ல நாள். இன்றே கைகால்களுக்கு மருதான் இட்டுக்கொள்ளுங்கள். தயாராகி விட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். சென்று வாருங்கள், சந்தோஷமாக இருங்கள், மங்களம் உண்டாகட்டும். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்வீர்கள், செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். முடிவாக உங்களுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதும் இன்னும் பல கோடி கர்ம வினைகள் எங்கேயோ கொஞ்சம் கொஞ்சம் தொத்திட்டு இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆகி க்ளீனாக இருக்கும். கவலைப்படாதீர்கள், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.